சரி போதும் வா, அப்படியே இருக்கட்டும், போ போகலாம். நான் போயிட்டேன், அப்புறமா சார்ஜர் வந்து எடுத்துன்னு வந்து அப்படியே போட்டு வந்து.
ஆமா, சைலன்ஸ், யாரும் பேசாதீங்க, எல்லாம் கும்பலா சத்தம் போடுங்க.
ஓ பானுங்க மொத மொத ஒன்பதுனா ஒன்பது, பொட்டிக்காரன் ஒன்பது. நீங்க பொட்டிக்காரன் ஒன்பது, நீங்க ரெண்டாவது தாளக்காரன் ஒன்பது.
ஒன்பதுனா ஒன்பது. ஆமா, ஒன்பது.
நீங்க இதெல்லாம் வந்தா கோவம் வரல எங்களுக்கு, கோபம் வராதா?
ஆ வா, வருமா?
நாங்க ஆம்பளை தானே? ஆம்பளை இல்ல?
நீங்களா யாரு?
ஓ ஆம்பளை.
ஆம்பளையா?
ஆமா, சாமி மேல ஒரு தெய்வத்து மேல பாருங்க.
சரி, எப்படி பாடுறது? சாமி மேல அதானே அதானே.
ஆ
சைலன்ஸ், பேசாதே. அண்ணே வணக்கம், பேசாதீங்க. சைலன்ஸ்.
வரவேண்டும் வரவேண்டும் வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு, வணங்குவது யாவர்க்கும் அழகு.
தனக்கழகு அழகு.
அப்படி ஆண்டோர் உரைத்த வாக்கியத்திற்கு இந்த சபை திருவாயில் சிவடாற்றில் நிறைந்த மக்கள் நிறைந்த மாபெரும் சபையின் முன்னில அழகா வந்திருக்கிறீங்களா?
என்னங்க? ஆ முன்னில்ல. ஆமாங்க, வந்திருக்கிறீங்க.
பல வளன்னு மினு மினுன்னு சட்டை போட்டு
ஆ சரி.
அதனால வேண்டி தங்கள் பெயர் என்னவோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான்.
ஓஹோ, பேரை கேட்டு மறுவார்த்தை இருக்காத.
ஆஹா.
இந்த பையா
போதுமாடா? காது மாறிக்கணும்.
வந்தவாசி மானாமதுரை வந்தவாசி மானாமதுரை நேற்று பந்தயத்தில் ஓடுது நொண்டி குதிரை குதிரை வந்தவாசி மானாமதுரை வந்தவாசி ஆஹா வந்தவாசி வந்தவாசி மானாமதுரை நேற்று பந்தயத்தில் ஓடுது. இதோ கடையில தான் விற்கிது கலரு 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 கலரு. அந்த கலர் விற்கிற பொண்ணு பேரு மலரு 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 மலரு. மலர் விற்கிற கலரு வேணுமா? இந்த கலரு விற்கிற கடையில தான் விற்கிது போண்டா போண்டா. இது கடையில விற்கிது போண்டா போண்டா. வேண்டாம் வேண்டாம். இந்த போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். அந்த விற்கிற வேண்டாம் வேண்டாம். வேண்டாம் விற்கிற பொண்ணு ஓட்டலில போடுறாங்க பூரி பூரி. செட்டி ஓட்டலில போடுறாங்க பூரி பூரி. அந்த பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
லோக்கலில் நிற்கிறாங்க.
பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி. மேரி விற்கிற பொண்ணு பேரு
என்னப்பா?
ஹாஸ்பிட்டல்ல போடுறாங்க ஊசி ஊசி. அந்த ஹாஸ்பிட்டல்ல போடுறாங்க ஊசி ஊசி. அந்த ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி. இந்த ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி.
மண்டியில தான் விற்கிது கோழி கோழி. அந்த கோழி விற்கிற பொண்ணு பேரு ராணி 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 ராணி. ராணி விற்கிற கோழி வேணுமா இல்ல கோழி விற்கிற ராணி வேணுமா? கண்டவாதி மனமதுர நேற்று பந்தாயிட்டு போடுது பாரு. சைலன்ஸ், பேசாதீங்கோ. வாத்தியார் வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, உங்க பேரை கேட்டேன், சொல்லுங்க.
பேர் சொல்லிட்டுனா எனக்கோ நான்கு பெயர்கள்.
எங்க சொன்ன, என்னென்ன பெயரோ, எப்படி?
எப்படி தெரியுமா? அதோ பபோன் பபோன் தொங்க கொத்தாடி, நகைச்சுவை நடிகர், சுரங்கமா சொன்ன போனா சிரிப்பு நடிகர், சிரிப்பு காட்டுறவங்க.
ஆ பபோன், ரொம்ப கூத்தாடி, நகைச்சுவை நடிகர், ஆ சிரிப்பு நடிகர். ஆமாங்க, அருமையான பெயர்.
ஆமாங்க.
நான் திசை என்பது நான்கு, திக்கென்பது எட்டு.
நான்கு எட்டு.
இந்த திசைக்கு ஒரு பேரு.
ஆ ஆமா, இவ்வளவு நேரம் என் பேரை கேட்டீங்களே, உங்களை பார்த்தா ஆளு வாட்ட சாட்டமா பெருமங்களுக்கு வெள்ளை நெல்லிமா வந்துருக்கிறீங்களே.
அருமையா இருக்குதுங்க. ஆ ஆ ஆ
நீங்களாம் யாரோ, இறந்த ஊரோ, எங்க இருந்து வந்தீங்க, எப்ப வந்தீங்க, காட்டுல இருந்து வந்தீங்களா, மோட்டுல இருந்து வந்தீங்களா, மல்ல இருந்து வந்தீங்களா, மரத்துல இருந்து வந்தீங்களா அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, இப்பதான் அந்த மலையிலேருந்து இறங்கி வந்துக்கிறேன், இந்த ஊர் மலையிலேருந்து.
ஆ சாப்பிட்டீங்களா, சாப்பிடலையா?
அதான் இருக்கட்டும். ஆ இல்ல, அந்த மலையிலேருந்து இப்ப நான் குச்சி வந்து குரங்குன்னு சொல்றாரு இப்ப ஆளு.
ஆமா ஆமா. ஆ ஆ விழுப்புரத்துல மாவாட்டம்,
அதெல்லாம் கிடையாது. விழுப்புரம் மாவட்டம். ஆ செஞ்சியில தோசை ஊத்தம்.
நீலாமுண்ட இட்லி ஊத்தம்.
இங்க சட்னி வச்சு
ஆ
ராவடி
இல்ல விழுப்புரம் மாவட்டம் சொன்னேன்.
விழுப்புரம் மாவட்டம், மாவட்டம் இல்ல மாவட்டம்.
மாமா இரு மாமா, நான் வரேன். ஆ மாவட்டம்
செஞ்சி ஶ்ரீ திரௌபதியம்மன் நாடக சபா.
நாடக சபா.
இந்த நாடக சபாவிலே இருந்து நாடக ஆசிரியர்களும் நாடக நடிகர்களும் இந்த கிராமம் இருக்கிறது.
ஆ
கடலை கிராமத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஒரே ஒரு ஆளா?
ஒரே ஒரே ஒரு ஆள் இல்ல, பதினாறு ஆண்கள், ஆண்கள், இரண்டு பெண்கள்.
ஆ பதினாறு. ஆ வாதார கேட்கணும், தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா?
ஆ தப்பா எப்பயுமே நினைக்க மாட்டாங்க.
நினைக்க மாட்டீங்களா?
ஆ
இந்த பதினாறு ஆம்பளைக்கும் ரெண்டு பொம்பளை சமாளிக்கிறாங்களா?
ஆ அதை எடுக்கிற ஆள் இல்லை இப்பா.
வருவாங்க வருவாங்க வந்துட்டாங்க.
இல்லைன்னு நேரம் பார்த்து வருவானுங்க.
ஆ வேண்டி ஆ
அதனால வேண்டி தவறாக நினைக்க வேண்டாம். சிறிய பிள்ளையானவன் தவறு செய்தாரே, ஆனால் இது போன்ற பெரியவங்க கேட்பாங்க, ஏண்டா சுதிமதி கெட்டவனே இல்ல அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆமா, என்ன கேக்குறியா? ஆ சுதிமதி கெட்டவன அது போன்று.
அத போல எங்க பெண்கள் என்றால் நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ
அதோ இருக்கிறதே கலைவாணி எங்களுக்கு உரிய தாய்.
ஆ ஹார்மோனியம், சுதி, மதி, கையில இருப்பதகிதி, இது மூன்றும் சேர்ந்தால்தான் இயல் இசை நாடகம் என்று சொல்லும்படியான முத்தமிழ் சமாளிக்க முடியாத கலை.
ஆறு மணி பெட்டி இருக்குதா? சுதி, மதி, கெதி. ஆமா, இது மூன்றும் சேர்ந்தால் இயல் இசை நாடகம் என்பார்கள். அதுதான் எங்களுக்கு உரிய தாய். அவங்களதான் பெண்ணுன்னு சொன்னேன்.
அப்படியா?
அப்படி இருந்தாலும் உங்களை பார்த்தால் நல்ல தோற்றமாக காட்சியளிக்கிறது.
ஆ ஆ சரி,
எங்கள் நாடக சபாவிற்கு வருகிறாயா?
அதானே.
வருவதாக
அப்படி வருவதா இருந்தா எவ்வளவு சம்பளம்? ஓ, என்ன சொன்னீங்க?
சம்பளம்லாம் கணக்கு கிடையாது.
தை மாசம் ஒரு ரூபாய் சேர்த்து தரேன்னு சொன்னீங்கல்ல, அப்பதான் நான் வருவேன்.
அதுக்காக ஒருத்தன் குழந்தைங்க நான் போயிலிருந்து என்கிட்ட சம்பளம் என்பது கணக்கு பார்ப்பதே கிடையாது.
ஆ, சம்பளம் என்ன தருவீங்க? ஐயா ஐயா, கணக்கா இல்லையா?
கணக்கில்லாத சம்பளம். ஆமா,
சவால் சவால். வரேன், பாட்டி வரேன்.
இருபத்தி நாலு என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாசம் ஒண்ணு.
ஆ, இருபத்தி நாலு. ஆ, அதான் சொல்ல மாட்டான்.
இதுல கேளு, இதுல இருந்து இதுல இருந்து ரெண்டாயிரத்தி மாசம் நாலாம் தேதி வரைக்கும் நாங்க பத்த பத்தியா
ஆ ஆ இருந்து ஐயா இருந்து வருவீங்களா?
பத்த பத்தியானா அந்த ஐநூறு பத்தாளுக்குத கட்டு கட்டா அதை கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
வாங்கி வைக்கிறதுக்கு பாக்கெட்டு ரெண்டு பக்கமும் நல்லா தாராளமா இருக்கணும்.
நம்ம கிட்ட நிறைய கிடக்குதுங்க பாருங்க, ரெண்டு கொடாக்குது பாருங்க.
ஆமா, பத்த பத்தையா இருக்கும் நோட்டு.
ஆ, பார்த்துக்கலாம் விடு. அப்படி இருந்தாலும் சம்பளம் எவ்வளவு?
அப்படி இருந்தாலும் சம்பளம் முப்பது நாள், மாதம் முப்பது நாள்.
ஆ, முப்பது நாளா? முப்பது நாள் வேலைக்கு வரணுமா, ஒரு நாள் வேலைக்கு வந்தா போதுமா?
முப்பது நாளும் வரணும்.
அப்ப தப்புக்கு என்ன பண்ணா?
தப்பு ஒரு நாளைக்கு பண்ணாலும் ஒரு ரூபா புடி.
ஆ, ஒரு தப்பு பண்ணா அதான் வேலைக்கு போய் நம்பியா இருந்தாலும் பார்த்து போறேன். பாட்டி
அப்படியே உப்பு புளியாப்படம் கிடையாது.
பாட்டி, வேலை விட போய் வந்தேன். வேலை வேலை வாங்கி போய் வந்தேன்.
வேலைக்கு போயிட்டியா?
ஆமா, சம்பளம் மாசம் முப்பது நாள், முப்பது நாள் வேலை, முப்பது நாள் சம்பளம்.
என்ன வாங்கின? என்ன என்ன சொன்னாரு? அப்படியா?
பொருத்தமா?
தப்பு கிடையாது.
ஆ,
காலையில யாரு காசு கொடுக்குறது?
காசு கொடுக்க மாட்டாங்க.
கொடுப்பாங்க.
ஆ
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை செய்தா எவ்வளவு காசு?
ஆ ஆ.
நாளைக்கு வேலை செய்தா இதான் என் சம்பளம்.
ஆமாங்க, அந்த வேலை போனா ஐநூறு ரூபாய், ஒரு குவார்டர், ஒரு பிரியாணி.
இது வர ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய், முப்பது நாளைக்கு சம்பளம் முப்பது ரூபாய்
சரி பாட்டி, முப்பது நாளைக்கு முப்பது ரூபாய் சம்பளம், ஒரு நாளைக்கு நான் சம்பளம்.
ஓ, ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் சம்பளம்,
ஒரு தவறு செய்தா,
ஒரு ஒரு ரூபாய் புடிப்பு.
தவறே செய்யலனா
தவறு செய்யலாம் முழு சம்பளம் கொடுத்துருவோம்.
சரி. இப்ப கம்பெனிக்கு வரேன், நான் தவறு செய்ய மாட்டேன்.
முப்பது நாளும் தவறு செஞ்சா ஆ அப்படி வருவதாக இருந்தால் வருவதாக இருந்தால் மாட்டுக்கோன் தங்கை மதுரை விட்டு தலைநகர் ஆட்டக்காரனுக்கு பெண்டாகினால் ஒருத்தி கேட்டிலையோ கொட்டி மறிக்க ஒரு கோட்டானை ஈண்டெடுத்த லட்சுமண என்று சொல்லக்கூடிய இரண்டாயிரத்தி பதினொன்னை திருத்த படைத்த முக்கன் படைத்த பரமக்கடவுளுக்கும் உமா மகேஸ்வரிக்கும் அடியிலே வந்து விளையாடக்கூடிய எத்தொழிலை செய்ய வேண்டுமே ஆனாலும் முத்தொழிலுக்கு முதல்வர் முதற்கடவுள் விநாயகப் பெருமான்.
கம்பெனிக்கு வரேன், யாரை உதைக்கணும் யாரை பிடிக்கணும்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதானே?